Sukesh, you've written another letter about the Manish Sisodia.
ரேடாரில் சிக்கிய சினிமா நடிகை, இரட்டை இலை லஞ்ச பிரபல விவகாரம், நடிகையுடன் நடத்திய தனி குடித்தனம், பிரித்து மேய்ந்த அமலாக்கத்துறை, அம்பலமான சுகேஷ் சந்திரசேகர் சுயரூபம்.
What is your involvement with this entire liquor issue?
இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர் பாலிவுட் நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸ். இவர் கடந்த 2009ஆம் ஆண்டு இந்தியாவில் மாடலிங் துறையில் அறிமுகமாகினார். அதன் மூலம் மர்டர் 2, ஹவுஸ்ஃபுல், ரேஸ் 2 உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்துடன் புகழ்பெற்ற நடிகையாக உள்ளார். இதற்கிடையில் இளைஞர் ஒருவருடன் காதலில் விழுந்த ஜாக்குலின் பெர்னாண்டஸ் தற்போது வரை மீள முடியாமல் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். கர்நாடக மாநில பெங்களூருவைச் சேர்ந்தவர் சுகேஷ் சந்திரசேகர். இவரது மனைவி லீனா. இந்த தம்பதியர் இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கு மற்றும் டெல்லியைச் சேர்ந்த தொழிலதிபரிடம் ரூபாய் 200 கோடி மோசடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடையவர்கள். மாபெரும் மோசடி மன்னனான சுகேஷ் சந்திரசேகர் 2019ஆம் ஆண்டு இடி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தற்போது டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவரைத்தான் பாலிவுட் நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸ் காதலித்து நெருக்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சுகேஷால் அரங்கேறிய மோசடியில் நடிகைக்கும் தொடர்பு இருக்கும் என குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து மோசடி மன்னன் சுகேஷ் தொடர்புடைய வழக்குகளை அமலாக்கப் பிரிவு, சிபிஐ மற்றும் டெல்லி போலீசார் விசாரணையை தொடங்கிய போது தனக்கும் சுகேஷுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என நடிகை மறுத்து வந்தார். ஆனால் சுகேஷ் மற்றும் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியானதும் நாங்கள் இருவருமே காதலர்கள்தான் என்று கூறி நடிகை சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் அதுவே தற்போது அவருக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறிவிட்டது. முன்னதாக மோசடி வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுகேஷ் அங்கிருந்தபடியே பிரபல தொழிலதிபர் மனைவியிடம் அவரது கணவருக்கு ஜாமீன் வாங்கி தருவதாக ஏமாற்றி 200 கோடி ரூபாய் வரை மோசடி செய்த குற்றம் அம்பலமாகி நாட்டையே உலுக்கியது. இது மட்டுமில்லாமல் சுகேஷ் நோரா பதேகி உள்ளிட்ட பாலிவுட் நடிகைகளுடன் தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்பட்டது. இதுபோல மோசடியின் மூலம் சட்டவிரோதமாக கிடைத்த பணத்தில் சுகேஷ் 10 கோடிக்கும் அதிகமாக நடிகை ஜாக்குலினுக்கு பரிசாக வழங்கியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை போலீசார் நடிகையின் வீட்டிலிருந்து பறிமுதல் செய்தனர். இதையடுத்து நடிகையின் பாஸ்போர்ட்டையும் முடக்கி அவர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது என தடை விதித்தனர். சுகேஷ் தொடர்பான வழக்குகளில் நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸிடம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விசாரணை நடத்தப்பட்டு அவரையும் குற்றவாளியாக அமலாக்கப் பிரிவு சேர்த்தது.
இதையடுத்து தன் மீது தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று ஜாக்குலின் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். சுகேஷ் இவ்வழக்கில் தன்னை சிக்க வைத்து விட்டதாகவும் சுகேஷ் செய்த குற்றத்தில் தனக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்று நடிகை விளக்கமளித்திருந்தார். அதன் பின்னர் உண்மையை சொல்ல வேண்டி வரும் என்று சிறையில் இருந்தபடியே நடிகைக்கு சுகேஷ் மிரட்டல் விடுத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இதற்கிடையில் சுகேஷ் சிறையில் இருந்து கொண்டே நடிகை ஜாக்குலினுக்கு ஈஸ்டர், பிறந்தநாள் போன்ற நாட்களில் காதல் கடிதங்களை பேபி, முயல்குட்டி என உருகி உருகி எழுதி வந்துள்ளார். இந்நிலையில் டெல்லி போலீஸ் கமிஷனர் சஞ்சய் அரோராவுக்கு நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸ் புகார் கடிதம் எழுதியுள்ளார். தனக்கும் சுகேஷுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் சிறையிலிருந்து கொண்டே தேவையில்லாமல் தனக்கு மிரட்டல் விடுத்து வருவதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில், நான் கவனக்குறைவாக ஒரு வழக்கில் சிக்கிக் கொண்டேன். சுகேஷ் என்ற நபர் சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருந்து வெளிப்படையாக மிரட்டி வருகிறார். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் எழுதும் கடிதங்கள் என் தனிப்பட்ட உரிமைகளை மட்டும் பாதிக்கவில்லை, அவை நமது நீதி அமைப்பின் இதயத்தை தாக்குகின்றன. அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். சிறையில் இருக்கும் ஒருவர் எப்படி வெளியில் தொடர்பு கொள்கிறார் என்பது குறித்து கமிஷனர் வெளிப்படையாக விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியவர் தனக்கு போதிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஜாக்குலின் புகாரில் அதிகாரப்பூர்வமாக FIR ஒன்றையும் பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து காதலர் தினத்துக்கு சரியான பரிசை தனது காதலனுக்கு ஜாக்குலின் கொடுத்துள்ளார் என பாலிவுட் ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். இதற்கிடையில் சுகேஷ் தனக்கு கடிதம் அனுப்ப நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும் என்ற மனுவை ஜாக்குலின் வாபஸ் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் சுகேஷ் சந்திரசேகர் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் தொடர்புடைய வழக்கு சூடு பிடித்திருப்பது பாலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.